வணக்கம் டாக்டர் ராமநாதன் அச்சுனா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்டோபர் பதிமூன்று பதிமூன்றாம் தேதி ஃப்ரான்ஸில் நிற்கிறேன் இந்த லைஃப் போட்டது காரணம் வந்து ஒரு சில பேருக்கு நண்டு சொல்லணும் முக்கியமாக வந்து அந்த ஃப்ரான்ஸில் அந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணினேன் எங்களோடய அண்ணாமேர்ட்ட ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக ஜோந்தர் அண்ணா அண்ணா அண்ணாமார்ட்ட ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன பேர் பேர் தெரியாத ஒருத்தர் டைம் எல்லோரோடையும் கண்டு காய்ச்சிச்சு இருக்கிறேன் ஆனால் யாருடைய பேரும் தெரியாது ஒரு அண்ணாட பேரை சொன்னால் இன்னொரு அண்ணா பேர் சொல்லு கோ்பார் ஸோ நின்ற சகல அண்ணாமல் இருக்கும் அதோட சில பேர்கிட்ட சில பேர் கை கொடுக்க அந்த கையின் இருந்து தெரிஞ்சதை அவ எந்த கட்டமைப்பில் இருந்து வந்திருக்கணும் அண்டு அவைக்கு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு போராட்டத்தை தொடங்கிக்கல தலைவரோடு நின்ற ஒரு சில பேர் கூட நேற்றுக்கு என்னோட வந்திருக்கணும் சில பேர் என்னடக்க என்னை கட்டுப்பிடிச்சு நேற்று அழுதவை அவையோட வலி அவ தொட்டு பார்க்கச் சொன்ன விதங்கள் உடம்புல சில உடல் பாகங்கள் இல்லை அவை தாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எண்பத்தி நாலாம் ஆண்டு கூட தலைவற்ற போராட்டங்கள் தொடக்கியக்கில் கூட அங்கே நின்ற நாங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு வரலாறுகளையும் சொல்லி கிலோ இங்கே நாங்கள் கேள்விப்படாத பேர்கள் கேள்விப்படாத அடிபாடுகள் ஸோ உண்மையாகவே போராளியாக இருந்த ஒவ்வொருத்தருக்கும் வந்து மனசில் பயங்கர வேலி தோற்று போயிட்டம் ஸோ அவ என்னட்ட எதிர்பார்க்கிறது நாங்கள் எல்லாம் தோத்து போயிட்டோம் ஒரு வரலாறு விடாமல் நாங்கள் விண்டுட்டோம் ஒன்று கொண்டு வாண்டு நேற்று கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் நூற்றம்பதுலேருந்து இருநூற்றம்பதுக்குள்ளே மேபி அவரேஜாக இருநூறு பேர் நேற்று வந்திருந்தவை நாங்கள் போட்டிருந்த இடம் வந்து அறுபது சிக்ஸ்டி லாச்சப்பல்ல வந்து அது கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ஏன் நாங்கள் அப்படி ஒரு இடத்த சூஸ் பண்ணினாங்கன்னு சொன்னால் சும்மா வாரவம் எல்லாம் வந்து கை வச்சிட்டு போகிறதுக்கு இது என்பிபிட்ட வெற்றில பெட்டி இல்லை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் ஸோ அந்த அடிவருடிகள் வந்து குளறக்கூடாதுன்றதுக்காண்டி உண்மையாகவே எங்களை பிடிக்கிறார்கள் பண்ணுறதுக்காண்டி தான் நாங்கள் அதை பாதுகாப்பு நடத்துல வச்சுருந்தாங்க போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க செக்யூரிட்டி எடுத்துருந்தவங்க நாளைக்கு நேற்று வந்து வந்து இருந்தால் ரெண்டு செக்யூரிட்டியும் கடித்தே சாப்பிட்ருப்பானுங்க அந்த மாதிரி ரெண்டு செக்யூரிட்டியை வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ஒரு வெள்ளையாலும் ஒரு கருப்பின இனத்தோரும் செக்யூரிட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க போலீஸ் நின்றவங்க சிஐடி நின்றவங்க போலீஸுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் ஸோ இனிவரப்பு போகிற மீட்டிங்களையும் அந்த சகல இதுவும் நான் எம்பசியாக எம்பசி கூடாவும் நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கதச்சி நான் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நான் ஒரு டிப்ளோமேட்டென்று சொல்லி சகலத்தை எடுத்துக்கொண்டு வந்து தான் இந்த இனிவரப்புகிற மீட்டிங்களையும் நான் செய்வேன் இண்டிவிஜுவலாக நான் இன்னொருத்தரையும் சந்திக்க தொடங்க நான் இனிவரப்போகிற மீட்டிங்கள் எல்லாமே அப்படி தான் செய்வேன் ஸோ எனக்கு நேற்று எங்களோட அந்த மீட்டிங் வந்து சக்ஸஸாக நடக்கிறது காரணமாக இருந்தது அண்ணாமருடைய ஃப்ரெண்ட்ஸ் அதை விட முக்கியமாக கனடாவில் இருந்த ஒரு தம்பி நான் கேட்ட உடனே எனக்கு காசு போட்டிருந்தவர் அவருக்கும் எனக்கு நன்றி அதுமாதிரி மாதிரி பேர் எனக்கு நேற்று வந்த நேரங்களையும் உதவியை செய்த நீங்கள் அனைவருக்குமே நன்றி இதில் கேள்வி கேட்குறதுக்கு என்ன பேர் வந்திருந்தவன் நான் யோசித்தேன் நான் நானே கேள்வியில் போட்டிருந்தேன் நான் எங்கேயோ ஒரு இடத்துல யாழ்ப்பாண புலனாய்வோ அல்லது யாரோ ஒரு ஆள் அழைந்ததை கூட நான் என்னுடைய ஃபேஸ்புக்கில் போய் வந்து போய் பேஸ் பண்ணியிருந்தேன் யாராவது வந்து அந்த கேள்விகளுக்கும் கேள்வி சொல்லுங்க நான் கேளியில் கேளுங்கோ நான் விட சொல்கிறேன்னு என்னென்னா விட சொல்கிறதுக்கு பயந்தவன் நான் இல்லை என்னடா நீங்கள் நான் அப் அதை ஒழித்து இதை ஒழித்து வச்சுருந்தா தானே நீங்கள் வந்து கேள்வியில் கேட்க நான் தடுமாறணும் இதிலேருந்தே உங்களுக்கு விளங்கணும் நாங்கள் அப்படி பயந்து கேளிகளுக்கு பயந்து அரசியல் செய்கிறவனோ அல்லது ஓடுறவனோ இல்லை முடிஞ்சா உங்களோட சைக்கிளை முடிஞ்சா உங்களோட வட இந்திய தண்ணியையும் சும்மா தனக்கு தெரிஞ்ச மாமாண்ட சித்தப்பாண்ட பிள்ளைகள் ரெண்டு பேரை போய் மீட் பண்ணாமல் அதில் போயிட்டு மக்கள் சந்திப்பட்டு போட்டு சுற்றி வர மூன்று பேர் இல்லாமல் ஒரு இருநூறு பேர் இருக்கிற ஒரு மீட்டிங் கொண்டு முடிஞ்சா அரேஞ்ச் பண்ணி செய்ய சொல்லுங்க ஏழு மண்டா கேட்குற கேள்விகளுக்கு பயில சொல்லுங்கோ சரி தானே சனம் கேட்குற பழைய நேற்று வந்து நாங்கள் கேட்டேன் என்ன வேணுமா நான் கேளுங்கோ கடைசி எனக்கு கவலையாக போயிட்டு அவங்க எல்லாம் ஒரே கேளியை தான் திருப்பி கேட்கணும் எத்தனையோ பேர் கே கேள்வி கேட்டேன் பட் எல்லாருமே கேட்ட கேட்ட கேள்விதான் இருக்குன்னா கேள்வி இல்லை உங்கள்கிட்ட இப்போ என்னடா கேட்குறது கேள்வி இல்லை ஆனால் நான் கேட்கறதே கணக்கு கேள்வி இருக்குது அந்த கேள்விகளுக்கு உங்களை பதிவு சொல்லி முதலாவது கேள்வி இந்த யூடியூப்லையும் டிக்டாக்ல இருந்து குளறாகலோ உங்களோட பேரை சொல்லுங்க பேரை முறையும் உங்களோட சொல்லுங்க அந்த அந்தளவுக்கு நீங்கள் கூட ஒரு கோழிகள் எனக்கு நேற்று தான் விளங்கிச்சது மனசிட்ட கொண்டுவாடி சாப்பாடு கேட்குற அதற்றது கூட துணிவில்லாததான் போய் பாத்ரூமை லோக் பண்ணி போட்டு உள்ளே இருந்து டிக்டோக்கில் கதைக்கிறேன்றது நேற்று தான் எனக்கு விளங்கினது அந்த அதுக்கு பாவப்பட்ட ஒரு சமூகத்தையும் உருவாக்கி வச்சிருக்கிறோம் மனசில் இருக்கிற வெறியல் மனசில் இருக்கிற கா மனசியோடு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் டிக்டோக்கில் ஒன்று அச்சு நாட்டை காட்டுறது தான் இப்போ டிக்டாக்லையும் யூடியூப்லையும் நேற்று கேள்விப்பாட்டு நான் இது தன்னுமூண்டு டிக்டோக்கில் பேரை சொல்லியில் குளரிண்ட மாமன்று குளருங்கடா நீங்கள் குளர் ஒன்று தான் ஆசை ஆசை தீர குளருங்கோ ஆனால் நேட்டங்களுக்கு வெட்டி என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பயப்படுத்தினேன் அப்படி வந்து காத்தினோம் இப்படி வந்து காத்தினோம் அப்படி கொள்ளறீங்கன்னா அஞ்சு நான் விடுங்கோ கத்து கத்த விடுங்கோ கேட்குற கேள்வியில் நியாயமாக இருந்தால் பயிர் சொல்லுவோம் ஒரு சில பேர் சாதிக்காத கதைச்சாம நான் அதுக்கு பயிர் சொல்லலை ஏன்னா அந்த பயில நான் சொல்லக்கூடாது சொல்லையில்லை அது வந்து ஒரு ஒராளுடைய மனசை பாதிக்கும் சாதிக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் நான் என்ன பேர் அந்த அங்கே ஒருத்தர் இருக்கிற யாழ்ப்பாணத்தில் சாதியை கழிச்சு சா இந்த சாதிக்காரர் ஓட் போடும் கொண்டு அப்படி அரசியல் செய்யலை தானே ஆவே சாதிக்கு சம்மந்தமாக கேள்வி கேக்கல மட்டும்தான் நான் பய சொல்லா அது எங்களை சமூகத்துக்குள்ளே ஊறி போயிருக்கிறவண்டு அதை பற்றி நாங்கள் இங்கே கதைக்கிறதில் பெரிய யோசனை இல்லை சாதியை பற்றி கதைக்கிறதுக்கு நான் வெளிநாட்டுக்கு வரையில் சொன்னான் என்னை பொறுத்த வரைக்கும் யார் இந்த சாதியெல்லாம் முக்கியம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஓட்டுகளில் சாதியும் இல்லை எனக்கு போட்ட விழுந்த ஓட்டுகளில் சாதியும் இல்லை அவே அந்த கேள்விக்கு மட்டும்தான் நான் பதவி சொல்லிடுறேன் நான் சொன்னால் அது எங்கள்கிட்ட எங்கள்ட இதில் ஊறினது ஆகவே நான் அதுக்கு பதிவு சொல்ல மாட்டேன் அது சமூகத்தில் போன ஒரு இது உண்டு ஆயிரத்தஞ்சூறு ரெண்டாயிரம் வருஷமாக சாதியில் பாவிச்சு கொண்டு இருந்த ஒரு இனம் ஆகவே அதை நாங்கள் அதை பற்றி நான் கதை சொல்ல கதைக்க விரும்பல என்று நான் நேற்று நேரடியாகவே சொல்லியிருக்கேன் சாதி சம்பந்தமாக கதைக்க மாட்டேன் அது தவிர அரசியல் சம்பந்தமான கேள்விகள் ஏன்னா தனிப்பட்ட கேள்வியால் எல்லாம் கேட்டால் கூட நானே சொன்னேன் எனக்கே இத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட் என்று தெரியாதக்கா அவ நீங்கள் கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி கேட்குறேன் கேளுங்கன்னு சொல்லி சொன்னான் அவே நேற்று அந்த மீட்டிங் சரியான சக்ஸஸாக இருந்தது அந்த நேற்று எதிர்பார்த்துனான்னு குளர்றதுக்கு யாராக வரவியல் வர வேண்டிய என்னடா அப்பா ஒரு நாதாரி கூட வரையல் என்றதாக கவலையாக இருக்குது இப்போ தான் விளங்குது இந்த லைவில் அப்படி சொல்லக்கூடாது நேற்று என்னோட கேட்ட பொதுமக்கள் கேட்ட முக்கியமான ரிக்வஸ்ட் டாக்டர் உங்களோட வாயை கொஞ்சம் பார்த்து வாய வாயால ஆக்களை காயப்படுத்தாதீங்க வந்துட்டு ஸோ நான் இப்ப சொல்ல நான் இந்த டிக்டாக்ல இருந்து ஆக்கல எனக்கு இந்த டிக்டோக்கில் இருந்து குளறாக்கள ஜோதி யாரே கால் இருக்காடா உங்களுக்கு இல்லை கையால் ஆட்டா சாப்பிட்றீங்க வேற என்ன எடுத்து சாப்பிட்றீங்களாடா சாம்பாட்ட எனக்கு விளங்கல் ஏன்டா டிக்டாக்ல இருந்து பேஸ்புக்ல இருந்து யாரோ என்ன பேர் அவருக்கு மயூரனா என்ன பேர் மயூரன் அடே என்னீங்க உன்னை கேட்கல அது ஆம்பளை ஆடா நீ வெறி வெறியடிக்கிற நேரம் கலாட்டிங்காட்டி போடுவாய் லைவ்ல நீ ஆம்பளை இல்லை

சுவிட்சர்லேண்ட் அனுப்ப வியாழக்கிழமை வரைக்கும் சுவிட்சர்லாண்டில் அனுப்பமெண்டாக குளற வேன்மெண்டாக வாங்கணும் உங்களை யார் குளறீங்க அடிச்சு லைவ் லைன் போடுவோம் என்ன கவலை என்றால் இப்பதான் எனக்கு விளங்கிட்டே வாங்க எல்லாம் அசல் உண்டு ஆம்புளையல் இல்லை அடே வேணுமெண்டா இங்கே சேல் போட்டு விட்டுருக்கானுங்க பொம்புளையல் போடுற உடுப்பு வேண்டிதாரன் ஃப்ரீயா வேண்டிதாரன் உங்களுக்கு நான் ஃப்ரீயா வேண்டிதாரன் ஏண்டா அப்படி இருக்கிறீர்கள் ஒரு ஒரு நேரடியா வந்து ஒரு கேள்வியை கேள்விகள் என்னோட ஆயிரம் கேள்விகள் கேட்டிருக்கலாம் நேற்று எத்தனையோ நான் நான் எத்தனையோ கேள்வியல் வரும் வாய் பதிவு சொல்லிடாத கேள்விகள் வரும் ஓகே நாங்கள் அதுக்கு சொல்லி பார்ப்போம் பதில் நான் ஆனா நேட்டு கேட்ட கேள்விகள் இல்லாதுக்குமே எப்பய சொல்லியிருக்கிறேன் ஏன் கட்சி பதிய எல்லாமே எப்பய சொல்லிருக்கிறேன் லைவ் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன் நான் இந்த வீடியோ போடுறது இந்த யூடியூபர்ஸ் இந்த வீடியோ எடுத்து போடணும் பண்ணுறதுக்காண்டி யூரோப்பில் தான் நினைக்கிறேன் நான் விவளம் ஸ்ரீலங்கால நிற்கல ஏழு மண்ட யூரோப்புக்கு ஆண்டு காத்திரியல்